அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு ஒரு இனிமையான ஒரு வேண்டுகோள், தாய்மையான வேண்டுகோள் என்னவென்றால், அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்க இல்லையா, அப்பாயின்மெண்ட்டை வந்து அதாவது 9:30லேருந்து 2 மணிக்குள்ளே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். டெய்லியே அப்பாயின்மெண்ட் போடுவா. காத்தால 9 மணி 9:30லேருந்து 9:30லேருந்து 2 o'clock வரைக்கும் அப்பாயின்மெண்ட் போடப்படுகிறது. நட வந்து இந்த சன்னதியும் சேவிச்சுட்டு பெருமாளையும் பார்த்துட்டு வாக்கும் கேட்டுன்னு போகலாம். அதாவது வந்து உடனே வாக்கு கேட்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதாவது வந்து கொடுப்பாங்க, எமர்ஜென்சியாக கொடுப்பாங்க, வந்து பார்த்துட்டு போகலாம். சரியா? ஆனால் இதே வந்து வாக்கு நேரம் சொல்லியிருக்கு இல்லையா, அப்பாயின்மெண்ட் நேரம், அந்த அப்பாயின்மெண்ட் நேரத்தில் உங்களுக்கு டைமிங்ஸ் கொடுப்பாங்க, டோக்கன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் நம்பரை 8ஆம் தேதி ஏப்ரல் 8லேருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. இப்போ வந்து ஏப்ரல் 30 தேதி வரைக்கும் புக் ஆகிருக்கு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து அதாவது பெருமாளோட டிவோட்டிஸ், அதாவது இங்கிலீஷில் சொல்ல போனால் பெருமாளோட டிவோட்டிஸ், பெருமாளோட பக்தர்கள் வந்து தயவுசெய்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, பொறுமை காத்தீங்கன்னா பெருமாள் வாக்கு நிறைய சொல்லுவார். லட்சுமி நரசிம்ம உபாசகர் வாக்கு சொல்ல மாட்டேன்னு, யாரையும் பார்க்க மாட்டேன் என்று சொன்னதே கிடையாது. புரியல? அதனால வந்து இந்த சன்னதிக்கு வந்தால் கூட தயவு செய்து இந்த பிரார்த்தனையாக கேட்குறேன், அமைதியாக இருக்கும். பெருமாள் தாயார் அமைதியாக இருக்காங்க, அமைதியாக இருந்து அமைதியாக கேட்டுன்னு போங்க. புரியுதா? அதனால வந்து அவள் கேட்கணும்னு ஆசை இருக்கு, கேட்டு தீர்வு தரணும்னு. பெருமாள் நரசிம்மர் தீர்வு தருவார், கண்டிப்பாக தருவார். அதனால சன்னதி டைம் வந்து காலையில் 9லேருந்து 12:30 மணிக்கும் வந்து பக்தர்கள் சேவிச்சுட்டு தீர்த்தம் வாங்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து சன்னதி இருக்கும். சயனம் வந்து 12:30 மணிக்கு ஆனாலும் வாக்கு சொல்கிறதுனால சன்னதி திறந்துருக்கும். அதனால வந்து பெருமாளை சேர்க்கிறவாளோ நல்லபடியாக வந்து சேர்த்துட்டு வாக்கு கேட்குறவங்க கேட்டுன்னு போகலாம். நான் வந்து இதை பதிவு போடுறதுக்கு காரணமே என்னென்னா, எந்த ஒரு பெருமாளோட டிவோர்ஸஸும் மனசு நோகக்கூடாது. ஐயோ அங்கே போகணும், நம்மளுக்கு வந்து இதுவாக அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, நம்ம வந்து லேட்டாக கொடுக்குறாங்க, அதனால மனசு வேதனைப்படக்கூடாது. அதனால தான் உங்களுக்காக நான் நேராக வந்து யூடியூப்பில் வந்து நேராக தோன்று நேராக வந்து இதை பேசுகிறேன். எல்லாரையும் வர வெளியூர், வெளிநாடு, வெளியே தேசம் எல்லாத்துலேருந்து வரா அவாளையும் நாங்கள் பார்க்கணும். லோக்கலில் இருக்கவா, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கவாளையும் பார்க்கணும், சென்னைக்குள்ளே இருக்கவாளையும் பார்க்கணும். இவ்வாறு பேர் எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும். 15ஆம் தேதி முதல் 20 பேர், அதாவது பெருமாளின் அனுகிரகத்தில் பெருமாளின் ஆசீர்வாதத்தில் 20 பேர் பார்க்க போகிறேன் 15ஆம் தேதி முதல். சரியா? அதனால் 15ஆம் தேதி முதல் 10லேருந்து 2 நல்லா புரிஞ்சுக்கணும். வாக்கு சொல்லும் நேரம் அப்பாயின்மெண்ட்டு 9லேருந்து 2 அப்பாயின்மெண்ட் ரெண்டு கன்ஃபியூஷன் பண்ணாதீங்கோ, நான் தெளிவாக தான் சொல்கிறேன். மூணாவது வந்து எல்லாரும் அமைதி காக்க வேண்டும். பெருமாள் நரசிம்மர் கட்டாயம் எல்லாரும் கூப்பிட்டு வாக்கு சொல்லுவார். அப்பாயின்மெண்ட் டைம் அண்ட் சன்னதி டைம் ரெண்டுமே சொல்கிறேன். அதாவது காலையில் 9லேருந்து 12:45 வரைக்கும் சன்னதி. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் 7லேருந்து 8:30 சன்னதி. புரியுதா? ஏன்னா தயவு செய்து ஃபோன் பண்ணாமல் யாரும் வராதீங்கோ. ஃபோன் பண்ணாமல் வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்காம திரும்பி போகிறது பிரயோஜனம் இல்லை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்கு சொல்கிறப்பா இல்லை பார்த்துன்னு ஃபேஸில் பார்த்துன்னு இருக்கணும். கவனம் வந்து என்ன வாக்கு சொல்கிறான்றது கவனத்தில் இருக்கணும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி செல்ஃபோன் வந்து பெருமாள்கிட்ட செல்ஃபோன் எடுத்துன்னு வரக்கூடாது. அவன் அவன் பேக்கில் வச்சுட்டு வாங்குவான் செல்ஃபோனை, அதனால் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்றது கூடாது. ஏன்னா பெருமாள் வார்த்தையை ரெக்கார்ட் பண்ணுறது உச்சிதமல்ல என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். போல் 9லேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் பெருமாள் சன்னதி இருக்கிறதுனால வந்து பெருமாளை வந்து நீங்கள் வந்து 12:30 மணிக்குள்ளே வந்து தீர்த்தம் வாங்கிட்டு பெருமாளை சேர்த்து போனால், அப்படி முடிட்டா 2 மணிக்கு மேலே வந்து பெருமாளை சேர்க்கலாம். 3 மணிக்கு தான் சன்னதி, 2 மணிக்கு, அதாவது 5ஆம் தேதிக்கு அப்புறம் 2 மணிக்கு சன்னதி சாத்தப்படும். 13ஆம் தேதி வரைக்கும் வந்து 3 மணிக்கு சாத்துறேன். சன்னதி சயனம் 3 மணிக்கு. அதுக்குள்ளே வந்து சைடு பெருமாளை வந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போகலாம். பார்க்குறவா 13ஆம் தேதி வரை 3 மணிக்கு சயனம் பண்ணப்படுகிறது மத்தியானம் சாயந்தரம். 5ஆம் தேதிக்கு அப்புறம் 2 மணிக்கு மத்தியானம் 2 மணிக்கு சயனம் செய்யப்படும் என்பதை பெருமாள் சயனம்னா படுத்துக்கிறது, சயனம் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி லட்சுமி சுவாமி நமக. ஆன்மீக நண்பர்களுக்கு தான் அநேக லட்சுமி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமாளோட பக்தர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னவென்றால், என்னோட ஆன்மீக சேவையை பாராட்டி அன்னை தெரேசா
சேவை மையம்.
சேவை மையம் வந்து எனக்கு நல் விருது, நல் ஆன்மீகவாதி, சிறந்த ஆன்மீகவாதி என்று விருது கொடுக்கப்பட்டது அண்மையில். அதுதான் இப்போ சின்ன திரையில் காமிக்கிறேன். அந்த பாருங்க, அது எனக்கு பெருமாள் கொடுத்த பெரிய வரப்பிரசாதமாக கிஃப்டாக கருதுகிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபோன் பண்ணுறீங்களா? அப்பாயின்மெண்ட்டு ஃபோன் பண்ணுறீங்க இல்லையா? 9லேருந்து 2 வரைக்கும் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்பாயின்மெண்ட் ஒரு நாளைக்கு காலையில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும்னு. அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி 2 மணிக்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. தயவு செய்து அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு ராத்திரியெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா ராத்திரியெல்லாம் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் சாரி தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ராத்திரியெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் சொன்ன டைம் 9:30 to 2, 2 மணி வரைக்கும் யார் வேணால் எப்போ வேணால் ஃபோன் பண்ணலாம். அது வரைக்கும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எழுதிக்கலாம். ஃபோனில் வாக்கு சொல்கிறது சரியாக வராதுமா, திருப்பியும் சொல்கிறேன். ஃபோனில் வாக்கு சொல்கிறது கிடையாது. முடிஞ்சால் நேரம் வாங்க, பெருமாளை சேவிங்கோ, வாக்கு நிம்மதியாக கேட்டுட்டு போங்க. பெருமாள் வாக்கு சொல்கிறேன், நான் சொல்கிறேன், அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. எல்லாரும் வந்து என்கிட்ட நல்ல வந்து கேட்டுண்டு பலன் பெறுமாறு, பெருமாள்கிட்ட கேட்டுண்டு பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அநேக அநேக நமஸ்காரம். kazhugu TV பார்க்கும் நான் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த kazhugu டிவியில் இந்த ப்ரோக்ராமை பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.